அதெல்லாம் பாலமுருகன் மலையில் இருக்காரு. ஜென்மநாதன் இங்க இருக்கிறது குழந்தை பாலகன். அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இருக்காங்க. அதான் பாலமுருகன், துவாரபாலகன், பெருமாள், பிரம்மா, சிவன், விஷ்ணு. இங்கிட்டு வாங்க. இதுல என்ன ஒரு ரகசியம்னா அந்த வைப்ரேஷன் இருக்குல்ல.
சும்மா இரு, சும்மா இரு.
நம சிவாயம். உங்களை நான் கூப்பிடலாமா? அவர் உங்களை கூப்பிட்டுருக்காரு, அதனாலதான் உங்களை கூப்பிட்டு சொல்றேன். நாங்களாம் ஆர்மிமா, மிலிட்ரி, எக்ஸ் ஆர்மி. இந்த கோயில் பாதுகாப்பு எல்லாமே நாங்கள் தான்.
போச்சு.
அதனாலதான் உங்களை கூப்பிட்டு சொல்றேன்.
ம்.
நாங்களாம் இங்கே மட்டும் இல்லாமா, இமயமலை, அவர் இருந்த அமர்நாத், கைலாயம் எல்லா இடத்துலையும் போயிருக்கோம். அந்த பாக்கியம் இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு கிடைக்கட்டுமே தான் அவரே கூப்பிட்டுட்டார்.
என்னது வவ்வால்?
வௌவால்.
இந்த தொங்குது வர்றா, இந்த தொங்குது வர்றா வர்ஷா.
லைட் அடியே.
அதுக்கு லைட் எதுவும் இல்லைங்க மொபைலில், அது தெரியாது. அந்த தலையில தொங்குது வர, இந்த தொங்குது வர்ற வர்ஷா,
தலையில
இந்த தொங்குது தெரியுதா? இந்தா இது
வௌவால் கடிக்குமா?
இந்த தொங்குது வர்றா, டே இந்த தொங்குது வர்றா, இந்த தொங்குது வர்றா.
நினைச்சு ஃபோன் ஆன் பண்ணுங்க.
லைட் ஆன் பண்ணுங்க.
லைட் அடிச்சா ஓடிடுது.
லைட் அடிச்சா ஓடிடுறேன் மாமா.
ஏமா அது வெளிச்சம்னா பயமா? வௌவால் கடிக்குமா? எங்க அண்ணன் அசாது.
நிறைய பேர் தெரியாது.
அப்படியா?
இந்த வௌவாலை புடிச்சா என்ன ஆகும்? அம்மா, இந்த வௌவாலை புடிச்சா என்ன ஆகும்?
நான் சொல்றது கேளு.
ம்
இப்படி தேனாட்சி அம்மன், தேனூட்டுநாதர், அண்ணாமலையார், காலபைரவர், பிரம்மா, சிவன்.
அம்மா, அது அம்மா, இந்த வௌவால் புடிச்சா என்ன ஆகும்?
ம் ம். அது பிடிக்க முடியாது, அது பறந்து ஓடிடும்.
ஏன் அது புடிச்சு அப்படி பறந்து புடிச்சா என்ன ஆகும்?
பிடிக்க முடியாதுன்னு சொல்லி பறந்து பிடிச்சா எப்படியும் பிடிக்க முடியும்?
என்ன அது புடி, அது கையில இருந்தா என்ன ஆகும்?
அது பிடிக்க முடியாதுப்பா, அது ஓடிடும்.
ஏமா
அதான் போகுது உள்ள.
அது கடிக்குமா? வௌவால் கடிக்குமா? அது அம்மா, வௌவால் கடிக்குமா?
ம். எப்படி கொடைய இங்கே பாருங்க மாமா, மலையை கொடைஞ்சி எப்படி கட்டியிருக்கா பாருங்க, சூப்பரா. இது ஃபுல்லாவே எல்லாமே குடைவாரி கோயில், மலைக்குள்ளேயே கட்டியிருக்காங்க, மலையை கொடைஞ்சு.
இங்கே சாமி இருக்கு.
எங்க? ஆமாடா, உள்ள ஒன்று இருக்காது, மறந்துட்டேன் அம்மாவுக்கு. சரி வா. ஆ
இப்பதான் இதை கும்பிட்டு வந்தான்.
நம்ம வீடியோ எடுத்து அம்மா வீடியோ எடுத்து
அம்மா,
இல்லை இன்னும் அங்கிட்டு இருக்க, அவ்வளோதானே? ஓ சரி சரி.
ஆடியா சாமி?
சாமி, ஆமா, சாமி காலியா, அவ்வளோதான் சாமி.
அப்புறம் இது.
இது மலையை குடஞ்சே கட்டியிருக்காங்க, அப்படிதானண்ணா?
ஆமா, இதுல இருக்கு.
2000 வருஷம்.
இதுல போட்டோ எடுக்க வேண்டாம், இதை ஆஃப் பண்ணிடுங்க. இது எல்லாமே மூலிகை சிற்பங்கள், அதனால எடுக்கக்கூடாது.
ஆ அப்படியா? ஆ.